Channel five Bhakti நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இன்றைய ராசி பலன் மற்றும் பஞ்சாங்கம். குரோதி வருடம் ஆனி மாதம் இருபதாம் தேதி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. இன்றைக்கு மாத சிவராத்திரி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரைக்கும், மாலை ஆறரை மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும். இன்றைய கௌரி நேரம் காலை பன்னெண்டே கால்லேருந்து ஒன்றரை வரைக்கும், மாலை ஆறரைலேருந்து ஏழரை வரைக்கும். ராகு காலம் ஒன்றரை மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் மத்தியானம். குளிகை நேரம் ஒம்பது மணிலேருந்து பத்தரை மணி வரைக்கும் காலையில். யமகண்டம் ஆறு மணிலேருந்து ஏழரை மணி வரைக்கும் காலையில். இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். அதாவது இந்த சூலம் சூலம் சொல்கிறாங்களே, என்ன சார் இது அப்படின்னு நிறைய பேர் வந்து கேள்வி கேட்டிருக்கீங்க. இந்த சூலம் அப்படின்னு சொன்னாக்கா சிவபெருமானுடைய சூலத்தை வந்து திருப்பி அந்த டைரக்ஷனில் வச்சுருப்பாராம், கீழே கிரவுண்டில் போடுற மாதிரி. ஸோ அந்த டைரக்ஷனில் வந்து நம்ம அன்றைக்கி பயணித்தால், வெளியில் வந்து கிளம்பி பயணித்தால் பல காரியங்கள் வந்து நமக்கு சித்தி ஆகாது, சக்ஸஸ் ஆகாது, ஃபெயிலியர் ஆகும் அப்படின்னு சொல்லி ஜோதிட ரீதியாக ஒரு விஷயம். ஸோ இதுக்கு என்ன சார் பண்ணலாம், நம்ம வேறு வழியே கிடையாது, பண்ணி தானே ஆகணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி நம்ம சொன்னோம் சூலம் வந்து தெற்கு அப்படின்னு. இந்த சூலம் தெற்குன்னு வரும்போது நம்ம தெற்கு பக்கம் பயணிக்காமல் கிழக்கோ இல்லை நம்ம வீட்டிலேருந்து இறங்கி கிளம்பும் போதே மேற்கோ கிழக்கோ வடக்கோ நம்ம முதல்ல வெளியில் வந்து போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம திரும்பி தெற்கு டைரக்ஷனில் பிரயாணம் பண்ணலாம். நீங்கள் இன்னொரு விஷயமும் கேட்கலாம், சார் நீங்கள் வந்து தெற்கு பக்கம் போகக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, எங்களுக்கு வந்து முட்டு சந்து, அதுதான் டெட் எண்டு, எங்களுக்கு டைரக்ஷனே அதுதான், ஒன்று கிழக்கு மேற்கு தெற்கு ஏதோ ஒன்று இருக்கும், அதில் வந்து ஏதாவது ஒரு நாள் வந்து இது நீங்கள் சொல்கிற நாள் வந்து வரும். அப்போ என்ன சார் பண்ணுறது, நாங்கள் வேறு வழியே கிடையாது, இன்றைக்கி நீங்கள் கிழக்கு சூலம்னு சொல்கிறீங்க, நாங்கள் கிழக்கில் தான் போய் ஆகணும், டெட் எண்டு எங்களுக்கு, வேறு என்ன தான் பண்ணுறது அப்படின்னு கேட்கும்பொழுது தான் இந்த பரிகாரம்னு ஒன்று சொல்கிறோம் இல்லையா? அதாவது தயிர், பால், தைலம் இப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த வந்து நம்ம வேறு வழி இல்லாமல் அன்றைக்கி நம்ம வந்து கிளம்பி போகும்பொழுது இந்த தயிரையும் அந்த காலையில் கிளம்பி போகும்போது தயிரை கொஞ்சம் சாப்பிட்டு போகணும், என்ன இன்றைக்கி சொல்கிறோமோ அது. அதே மாதிரி பால் வந்து பரிகாரம்னு இருந்தால் பாலை கொஞ்சம் சாப்பிட்டு போகணும். தைலம்னு இருந்ததுன்னா தைலத்தை சாப்பிடக்கூடாது, உடம்புல கொஞ்சம் தடவிட்டு போகணும். ஸோ இப்படி வந்து நம்ம இந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து பண்ணிட்டு வெளியில் கிளம்புனாக்கா நம்ம காரியங்கள் வந்து சக்ஸஸ் ஆகும், சித்தி ஆகும்ன்றது தான் இந்த சூலம் அப்படின்னு சொல்கிறது. அதனால் சூலம்னா என்னென்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, ஒரு பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் நம்ம இந்த பரிகாரத்தை பண்ணிட்டு போனாக்கா நிச்சயமாக நமக்கு எல்லா காரியங்களும் சக்ஸஸ் ஆகும். அதுக்கப்புறம் இன்றைக்கி சூரிய உதயம் அஞ்சு ஐம்பத்தெட்டு காலையில், கரணம் மூணு மணிலேருந்து நாலரை மணி வரைக்கும். திதி இன்னைக்கு காலையில் ஆறு இருபத்தேழு வரை திரியோதசி திதி, அதுக்கப்புறமா சதுர்தசி திதி.
நட்சத்திரம் அதிகாலை நாலு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் ரோகிணி நட்சத்திரம், அதுக்கப்புறமா மிருகசீரிஷம் நட்சத்திரம். இன்றைய நாம யோகம் காலை ஏழு ஐம்பத்தொன்று வரைக்கும் கண்டம், அதுக்கப்புறமா விருத்தி கண்டம். கர்ணம் இன்று காலை ஆறு இருபத்தேழு வரைக்கும் வணிசை கர்ணம், அதுக்கப்புறமா மாலை அஞ்சு நாற்பத்தொன்று வரைக்கும் பத்திரை கர்ணம், அதுக்கப்புறமா சகுனி கர்ணம். இன்றைக்கி அமிர்தாதி யோகம் அதிகாலை அஞ்சு ஐம்பத்தி ஏழு வரைக்கும் அமிர்த யோகம், அதுக்கப்புறமா மரண யோகம். சந்திராஷ்டமம் இன்று அதிகாலை நாலு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் சுவாதி, அதுக்கப்புறமா விசாகம். இன்றைய சுருக்கமான ராசி பலன்: மேஷம் நன்மை, ரிஷபம் சாந்தம், மிதுனம் உயர்வு, கடகம் நற்செயல், சிம்மம் இன்பம், கன்னி உழைப்பு, துலாம் சாதனை, விருச்சிகம் முயற்சி, தனுசு சுகம், மகரம் சுபம், கும்பம் விருத்தி. விருத்தி அப்படின்னு சொன்னாலே டெவலப்மெண்ட், நிறைய அடுத்து அடுத்துன்னு போகிறது. மீனம் உற்சாகம். இன்றைய பொதுவான ராசி பலன்கள் என்னன்றதை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். செவ்வாய் ஆட்சியாக இருக்கார். அதை தவிர மேஷத்துலேயும் இருக்கார். அதாவது மூல திரிகோணம் சொல்லலாம் செவ்வாய்க்கு. ஸோ ஒரு அற்புதமான ஒரு இடத்துல இருக்கிறதுனால ராசிநாதன் மற்றும் எட்டுக்குரியவர் செவ்வாய், இப்படிப்பட்டவர் ராசியில் இருக்கிறதுனால தேவையற்ற விபத்துக்கள் தடுக்கப்படும். பெரிய பெரிய பிரச்சனையிலேருந்து வந்து நமக்கு வந்து விடுபடும். அதே மாதிரி போலீஸ் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் இருந்தால் தீரும் நமக்கு. சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள். அதுக்கப்புறம் ரிஷபராசிக்காரர்களுக்கு சந்திரனும் குருவும் அருமையான ஒரு இடத்துல இருக்காங்க. ரிஷபத்திலேயே ஒன்றா சேர்ந்துருக்காங்க. ஸோ நகை வாங்குறது, பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறது, அப்புறம் மேற்கொண்டு வந்து நம்ம அடுத்த முயற்சிகள் எடுக்கிறது, இப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து நமக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அப்புறம் சந்திரனும் அங்கே இருக்கிறதுனால உச்சமாக இருக்கார். கடல் கடந்து போகலாம். கடல் கடந்த சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நமக்கு லாபத்தை கொடுக்கும். தாயார் வழிமுறையில், தாத்தா வழிமுறையில், அம்மா சம்பந்தப்பட்ட தாத்தா வழிமுறையில் நமக்கு லாபத்தை ஏற்படுத்தும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். சூரியனும் சுக்கிரனும் ஒன்றா இருக்காங்க. ஸோ இவங்க ரெண்டு பேருமே, அதாவது சுக்கிரன் வந்து பார்த்திங்கனாக்கா ரிஷபத்துக்குரியவர், சூரியன் மேஷத்துக்கு பஞ்சமாதிபதி. இப்படிப்பட்ட ரெண்டு பேருமே ஒரு இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். மனைவினால் லாபம், கணவனால் லாபம், ரெண்டு பேருக்குமே. அதே போல் அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் லாபம், குழந்தைகளால் லாபம், மேற்கொண்டு படிப்பு, குழந்தைகள் படிப்பு, மேற்கொண்டு புதிய வண்டி வாகனம் வாங்க வாகனங்கள்லாம் வாங்குறது, இப்படிப்பட்ட விஷயத்தெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக அமையிறது.
கடகராசிக்காரர்களுக்கு ரொம்ப அருமையான ஒரு நாள். மேலே மேலே படிக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னாக்கா மேற்கொண்டு என்ன பண்ணலான்ற ஒரு யோசனை இல்லாமல் அடுத்த ஸ்டெப்பு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு, கடல் கடந்து போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு, நண்பர்களால் ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான ஒரு நாளாக அமையிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு தேவையற்ற ஒரு பயத்தை ஏற்படுத்தும். அதே போல் ஒரு ஒரு விஷயத்தை வந்து நிறைய யோசிக்காமல் ஒரு சில விஷயத்தெல்லாம் உடனே முடிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. யாருக்கிட்டையும் அனாவசியமாக பேசுகிறத வந்து தவிர்க்கவும் இந்த இன்னைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு கோபத்தை அடக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே போல் நம்ம பேசுகிறதும் கொஞ்சம் ஜாகிரதையாக எச்சரிக்கையாக பேசணும். அடுத்தவங்ககிட்ட மேலே மேலே உயரத்துக்கு உண்டான ஒரு நல்ல வழியை ஏற்படுத்தும். அஞ்சில் வந்து பார்த்திங்கனாக்கா ரிஷபத்திற்கு அஞ்சாவது ஸ்தானத்தில் இருக்கார். மேஷத்துக்கு ஆறாவது ஸ்தானம். கடன்கள் தீரும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வந்து நமக்கு கை கொடுக்கும். பங்காளிகள், உறவு சம்பந்தப்பட்ட உறவுகள்லாம் உறவுகளில் நமக்கு மேன்மை உண்டு. அதே போல் தோல் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படலாம். அடிவயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. துளாராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள் அமையிறது. அதாவது நம்ம ஒரு விஷயத்தை வந்து ஜட்ஜ் பண்ணுறது, ரொம்ப நாளாக யோசிச்சுக்கிட்டு இருந்த விஷயங்கள்லாம் ரொம்ப யோசித்து நம்ம இதுதான் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறோம் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாள் ஜட்ஜ்மெண்ட் டே அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. நம்ம வந்து அடுத்தவங்க பேச்சு கேட்காம நம்மளே ஒரு முடிவு எடுத்து ஆஹா சூப்பர்ப்பா நம்ம இதை அன்றைக்கே பண்ணியிருக்கலாம் அப்படின்னு ஒரு நம்ம யோசிப்போம் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாள். அதே போல் புதிய வாகனங்கள் வண்டி வாங்க வாங்குறது, அதே போல் பழைய வண்டியை வந்து புதுப்பிக்கிறது, இதெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையிறது. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான ஒரு நாள். புதுசாக வந்து தொழில் தொடங்கலாம், பாஸ்போர்ட் வாங்குறது, வெளிநாடு பயணம், அதுக்கப்புறம் ஏதாவது நம்ம பழைய பொருள்லாம் விற்று புது பொருள் வாங்குறது, அதுக்கப்புறம் வீடு இடமாற்றம் ஏற்படுறது, இப்படி வந்து பல தரப்பட்ட ஒரு நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான அற்புதமான ஒரு நாள் அமையிறது. அதே மாதிரி வீடு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணலாம். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து பண்ணுறதுக்கு உண்டான ஒரு அருமையான நாள். dhanusu ராசிக்காரர்களுக்கு அதாவது நம்ம என்ன பண்ணாலும் சரி ஒரு வளைஞ்சு கொடுக்காம, எதுக்குமே வளைஞ்சு கொடுக்காம நம்ம நாம தான் அப்படின்னு ஒரு காட்டிக்கக்கூடிய ஒரு நாள், ஒரு அற்புதமான நாள். யாருக்கும் வந்து விட்டு கொடுக்கக்கூடிய தன்மை இல்லாமல் நான் சொல்கிறேன் நீ கேளு அப்படின்னு சொல்கிற ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையிறது. ஸோ இவங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலையுமே இன்னைக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். மேலே மேலே வந்து டெவலப்மெண்ட்ஸ் நிறைய நடக்கும். ஸோ இன்றைக்கி வந்து dhanusu ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக அமையிறது.
மகர ராசிக்காரர்களுக்கு ரொம்ப ஒரு அருமையான ஒரு நாள். நம்ம வந்து தீர்மானம் பண்ணுறது ரொம்ப நாளாக வந்து ஒரு தடைகள்லாம் இருக்கும் இல்லையா, இன்றைக்கி வந்து ஒரு தீர்மானத்துக்கு வந்துடுறோம்ப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அருமையான ஒரு நாள். பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மேலே மேலே டெவலப் உண்டு உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். வேலையில் நம்ம மே மேலே நமக்கு மேலே இருக்கிறவங்க கிட்ட வந்து பாராட்டு ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான நாள். அதே மாதிரி நமக்கு ஏற்படக்கூடிய நம்ம ஏதாவது ஒரு சஜஷன் சொல்கிறோம், அதை வந்து அடுத்தவங்க ஏற்றுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையும். அதே போல் நம்மளுடைய கோரிக்கைகள் மேற்கு நம்ம மேலதிகாரிகள் கிட்ட நம்ம கோரிக்கைகள்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து அவங்க வந்து சாதகமாக அமைக்கிறது. ஸோ நமக்கு இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு நாளாக அமையிறது. கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாள். அதாவது மேற்கொண்டு மேற்கொண்டு டெவலப்மெண்ட்ஸ் நம்ம வந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் நம்ம புரியாமல் இருக்கோமே அப்படின்னு சொல்லும்போது ஏதாவது ஒரு வழியில் வந்து நமக்கு வந்து ஒரு ஆறுதலும் ஒரு சஜஷன் சொல்கிறோம் இல்லையா, நமக்கு வந்து எடுத்து காட்டக்கூடிய யாராவது வந்து நமக்கு வந்து எடுத்து கொடுப்பாங்க அந்த விஷயத்தெல்லாம். ஸோ அப்படிப்பட்ட ஒரு நமக்கு கண்ணுக்கு தெரியாமல் ஒன்று கா நம்ம இருட்டில் நிற்கும்போது ஒரு வெளிச்சம் கிடைக்கிற மாதிரி நமக்கு வந்து ஒரு தேடுதல் ஒரு வெளிச்சம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள் அமையிறது. மீன ராசிக்காரர்களுக்கு வேகத்தை வந்து குறைச்சிக்கணும். அதே மாதிரி நம்ம பேசுகிறத வந்து கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணணும், ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வந்து அடுத்தது போகும்போது நம்ம எப்படி சொல்கிறதுனா நம்ம வேகத்தை, அதாவது நம்ம சொல்கிறோம் இல்லையா, நான் சொல்கிறேன் அப்படி தான் அப்படின்றது இல்லாமல் கொஞ்சம் அடுத்தவங்க வந்து பேச்சையும் நம்ம கேட்டாக்கா நிச்சயமாக வந்து இன்றைய நாள் நமக்கு அற்புதமான ஒரு நாளாக அமையும். அதை தவிர நான் போன பதிவுலேயே சொல்லியிருந்தேன் வாஸ்துவை பற்றி. இப்போது வாஸ்துக்கு வந்து வாசல் வந்து மேற் தென்மேற்கில் இருந்தால் என்ன பண்ணலாம் அப்படின்னு. அதே போல் இப்போ வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய வந்து சுவாமி ரூம் வந்து வேறு வழியே இல்லாமல் தென்மேற்கில் இருந்தால் என்னங்க பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, தென்மேற்கு அப்படின்னு சொன்னாலே நமக்கு வந்து அக்னி மூலை அப்படின்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அந்த இடத்துல போயிட்டு நமக்கு பெட்ரூமோ இல்லை சுவாமி ரூமோ இதெல்லாம் இருந்தால் ரொம்ப ரொம்ப நமக்கு வந்து தொந்தரவு வைக்கும், மேலே மேலே வந்து தொந்தரவு கொடுக்கும். அதே மாதிரி அந்த இடத்துல வந்து செடி கொடியெல்லாம் வைக்கக்கூடாது, சீக்கிரமாக பட்டு போகும். அப்படிப்பட்ட இடத்துல வந்து வேறு வழியே இல்லாமல் இருந்தது அப்படின்னு சொன்னாக்கா என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஒரு பெரிய பாத்திரத்தில் நம்ம அங்கே தண்ணியை வைக்கலாம். அதே நேரத்தில் முடிஞ்ச வரைக்கும் மாற்றுறது நல்லது, அந்த இடத்த வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கிறது நல்லது. அப்படி இல்லைன்னா நம்ம அந்த இடத்துக்குள்ளேயே என்னெல்லாம் மாற்றங்கள் ஏற்பட பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நம்ம பண்ணிக்கலாம். நிச்சயமாக வீட்டை இடிக்கணுன்ற அவசியமே கிடையாது. மறுபடியும் நான் சொல்கிற மாதிரி அதுக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது, அந்த வாஸ்து பொருள்லாம் இருக்குது. அது தவிர ஒரு சில இந்த காப்பர் ஒயர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து நம்ம அதை போட்டு நம்ம தடுக்கலாம். அதே மாதிரி எந்த பக்கம் வந்து வளரலாம், எந்த பக்கம் வந்து குறுகலாம் வாஸ்துவில் அப்படின்னு சொல்கிற நிறைய விஷயங்கள்லாம் வந்து மேலே மேலே நம்ம உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். இந்த பதிவை இதோட முடிச்சுக்கிறோம். Channel five Bhakti நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம்.